ஈரோடு மாநகராட்சிக்கு உள்பட்ட வ உ சி பூங்கா மைதானத்தில் செயல்பட்டு வரும் நேதாஜி தினசரி காய்கறி மார்க்கெட்டில் காய்கறிகள், பழ வகைகள் மொத்தமாகவும் சில்லறையாகவும் விற்பனை செய்யப்படுகின்றன. மார்க்கெட்டின் அருகில் உள்ள வீரபத்திர வீதி உள்ளிட்ட பகுதிகளிலும் பழங்கள், காய்கறிகள் மொத்த விற்பனை மண்டிகள் செயல்பட்டு வருகின்றன. இந்நிலையில் மார்க்கெட்டில் விற்பனை செய்யப்படும் வாழைத்தார்களில் ரசாயனம் தெளித்து செயற்கையாக பழுக்க வைக்கப்பட்டு விற்பனை செய்யப்படுவதாக உணவு பாதுகாப்புத் துறையினருக்கு புகார்கள் வந்தன. அதன் அடிப்படையில் ஈரோடு மாவட்ட உணவு பாதுகாப்பு நியமன அலுவலர் தங்க விக்னேஷ் தலைமையில் உணவு பாதுகாப்பு அலுவலர் கொண்ட அதிகாரிகள் குழுவினர் நேற்று அதிகாலை இரண்டு மணி முதல் ஈரோடு மார்க்கெட்டில் ஆய்வு மேற்கொண்டனர். அங்கு விற்பனைக்காக வைக்கப்பட்டிருந்த வாழைத்தார்கள், மாம்பழங்கள், தர்பூசணி பழங்கள் ஆகியவற்றை ஆய்வு செய்தனர். அப்போது ரசாயன கலவையை தெளித்து பொதுமக்களுக்கு விற்பனை செய்வதற்காக வைக்கப்பட்டிருந்த ஒரு டன் வாழைத்தார்களை கண்டறிந்து பறிமுதல் செய்தனர். பின்னர் அவற்றை வெண்டிபாளையத்தில் உள்ள மாநகராட்சி உரக்கிடங்குக்கு கொண்டு சென்று அழித்தனர். அதேபோல ரசாயனம் பயன்படுத்தி பழுக்க வைக்கப்பட்டிருக்கலாம் என சந்தேகப்படும்படியாக இருந்த மாம்பழங்களையும் கைப்பற்றி பரிசோதனைக்கு அனுப்பி வைத்தனர். இதில் தொடர்புடைய மூன்று வாழை வியாபாரிகள், ஒரு மாம்பழ வியாபாரி ஆகியோர் மீது நடவடிக்கை எடுக்க மாவட்ட வருவாய் அலுவலருக்கு பரிந்துரை செய்யப்பட்டுள்ளது.